திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதனன தானதான தனதனன தானதான தனதனன தானதான தனதான. ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாலு முழலும் அனுராக மோக அனுபோகம் உடலும் உயிர் தானும் ஆயுன் உணர்வில் ஒரு காலிராத உளவு நெகிழ்வாகுமாறு அடியேனு கிரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரம் என மொழியும் வீசு பாச கனகோப யமபடரை மோது மோன உரையில் உபதேச வாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவை ஒரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் அமணர் குலகாலனாகும் அரிய தவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும் முருகப்பொரு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகர சலராசி வேக முனிவோனே மொழியுமடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே.